அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மிக நீண்ட நாட்களின் பின் சந்திக்கிறோம். இன்றைக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷய, வித்தியாசமான ஒரு விஷயம் ஒன்றை நான் முன்வைக்க போகிறேன். அதிலும் குறிப்பாக வந்து ரெண்டாயிரத்தி ஒன்றில் எங்களுக்கு தெரியும், முஸ்லிம் பத்து இளைஞர்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள். அது சார்பான ஒரு கவிதையை ரெண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு ஹஜ் பெருநாள் கவியரங்கு நிகழ்விலே நான் வந்து மருதாணியின்றி சிவந்த மண் என்ற ஒரு தலைப்பில் அந்த சம்பவம் தொடர்பான எனது ஆக்ரோஷ கவிதையை, எனது சகோதரர்களை இழந்த வழியில் அந்த கவிதையை நான் ரூபாயிலே பாடினேன். அதன் பிறகு அது நூலாகவும் வெளிவந்தது. அதே நேரம் வந்து அந்த பத்து இளைஞர்கள் படுகொலை சம்பந்தமாக தேசிய மீலாத் விழா ரெண்டாயிரத்தி இரண்டில் என்று நினைக்கிறேன் எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது. அது சம்பந்தமாகவும் எனது ஆதங்கங்களை கவிதைகளாக நான் வடித்தேன். ஒரு அநியாயம் நிகழும் பொழுது அதனை பார்த்து கொண்டிருப்பது ஒரு முஸ்லிமுக்கோ அல்லது ஒரு மனிதநேயம் கொண்டவர்களுக்கோ ஒரு முறையான செய்தி அல்ல, விஷயம் அல்ல. அண்மையில் எங்களுக்கு தெரியும், பல பள்ளிவாசல்களில் துரதிருஷ்டவசமாக அதன் தெரிவுகளின் போது முறையற்ற முறையில் அங்கத்துவ தெரிவுகள் பல சர்ச்சைக்குள்ளான முறையிலே நிகழ்ந்தேறி வருவது எங்களுக்கு தெரியும். அது சம்பந்தமான எனது கவலைகளை, ஆதங்கங்களை, அந்த தெரிவிலே நிகழக்கூடிய அந்த முறைகேடுகளை கவிதையூடாக நான் முன்வைக்க விளைகிறேன். அதிலும் குறிப்பாக அண்மையில் வந்து எனக்கு ஒரு யூடியூப் சேனலில் ஊடாக ஒரு விருது பாடகர் அடிக்கடி நாட்டிலே நடக்கின்ற அநியாயங்கள் நடக்கும் பொழுது அவர் விருது பாணியிலே பல அவரது ஆதங்கங்களை வெளி விடுவார். அந்த வகையிலே நான் அண்மையில் ஒரு அவரது வீடியோ பார்த்த அந்த இன்ஸ்பயர்டாக அதில் நான் தூண்டப்பட்டு எழுதப்பட்ட இந்த கவிதையை நான் விருது வடிவிலே உங்கள் முன் வைக்கிறேன். உங்கள் கருத்துக்களை நீங்கள் தெரிவிக்கலாம். இது ஒரு பரிச்சார்த்த முயற்சி மட்டுமே. பொதுவாக தமிழிலே விருது பாடல்கள் வருவது மிக மிக அரிது. நான் அந்த முயற்சியிலே எனது கவிதையை நான் முன்வைக்கிறேன். பார்ப்போம். பதவியாச பதவியாச பள்ளிக்குள்ள எதுக்குடா, தகுதி உனக்கு இல்லை என்றா தயவு செஞ்சு ஒதுங்குடா. அல்லாவின் மாளிகையில் கைவச்சா உருப்படா, பொல்லாத பாவிகளே அது பெரிய நெருப்புடா. நிச்சயமாய் அவனிடம் தக்குவாவே முதலிடம். பதவியாச பதவியாச பள்ளிக்குள்ள எதுக்குடா, தகுதி உனக்கு இல்லை என்றா தயவு செஞ்சு ஒதுங்குடா.
இரவு பகல் தூங்காமல் சதிக்கு மேல சதியடா. குறுக்கு வழியில் பதவி மோகம் கேவலமே கதியடா. வரவு செலவ கேட்க போனா வாய் திறந்தவன் கெட்டவன். பள்ளிக்குள்ளே இருக்கும் பலரு ஊர் சொத்த சுட்டவன். நெஞ்ச தொட்டு கேளுங்க சுட்டவனு யாருங்க? நெஞ்ச தொட்டு கேளுங்க சுட்டவனு யாருங்க? பதவியாச பதவியாச பள்ளிக்குள்ள எதுக்குடா? தகுதி உனக்கு இல்லை என்றா தயவு செஞ்சு ஒதுங்குடா. ஆளை வச்சு கீழே வச்சு கமிட்டிக்குள்ள நுழையலாம். பாலை போல வேஷம் போட்டு விஷத்தை மறைச்சி அலையலாம். பொது சபையில் கேள்வி கேட்டா சண்டியன கத்தலாம். புதுசாவும் ஆளை வச்சு பூக்காதுல சுத்தலாம். மக்கள் எல்லாம் மக்குடா, மக்கள் எல்லாம் மக்குடா, சொல்ல போனா சிக்குடா. பதவியாச பதவியாச பள்ளிக்குள்ள எதுக்குடா? தகுதி உனக்கு இல்லை என்றா தயவு செஞ்சு ஒதுங்குடா. உள்ளவனு களவெடுத்தா உட்டுடுவோம் சரில்ல. உள்ளவனு களவெடுத்தா உட்டுடுவோம் சரில்ல. இல்லாத ஏழை செஞ்சா உரிச்சிடுவோம் சொரில்ல. உள்ளவனு களவெடுத்தா உட்டுடுவோம் சரில்ல. இல்லாத ஏழை செஞ்சா உரிச்சிடுவோம் சொரில்ல. ஆளை பார்த்து நியாயம் சொல்ல அல்ல கைகள் பொது சபையில் எழுந்து நின்று பிதற்றுகிறார். மறப்போம் மன்னிப்போம். இது உனது சொத்தா, இது உனது சொத்தா, வித்திடுவாய் விட்டா. இறுதி நாளின் ஊர்வலம் கொண்டு வரும் கேவலம். பதவியாச பதவியாச பள்ளிக்குள்ள எதுக்குடா? உனக்கு தகுதி இல்லைன்னா தயவு செய்து விலகுடா. நெஞ்ச நிமித்தி வாகனத்தில் வருவதுதான் தகுதியா? கொஞ்ச பணம் பேரிருந்தா பள்ளிக்குள்ள வருவியா?
நெஞ்ச நிமித்தி வாகனத்தில் வருவதுதான் தகுதியா? கொஞ்ச பணம் பேர் இருந்தா பள்ளிக்குள்ள வருவியா? பிரேரிக்க ஆமோதிக்க ஆள் செட்டு பண்றண்டா, பாராளு மன்றத்திலும் சீட்டு தேடி ஓடுவார். எல்லோரும் இல்லைங்க நல்லோரும் உண்டுங்க, எல்லோரும் இல்லைங்க நல்லோரும் உண்டுங்க. பதவியாச பதவியாச பள்ளிக்குள்ள எதுக்குடா? தகுதி உனக்கு இல்லை என்றா தயவு செஞ்சு ஒதுங்குடா. நிர்வாகம் செய்வதற்கு நிறைவான ஆளு யார்? குர்ஆனும் சொல்லுது போய் குழம்பாமல் தேடிப்பார். பதவி கேட்டு நிற்பவர்க்கு பதவி கொடுக்க கூடாது. காகித பூ காலத்துக்கு வாசம் ஒன்றும் வீசாது. என்னதுக்கு போகிறாய் இரவு பகலா சாகிறாய்? என்னதுக்கு போகிறாய் இரவு பகலா சாகிறாய்? பதவியாச பதவியாச பள்ளிக்குள்ள எதுக்குடா? தகுதி உனக்கு இல்லைன்னா தயவு செஞ்சு ஒதுங்குடா. அல்லாவிலும் மறுமையிலும் நம்பிக்கையுள்ளவர், தொழுகையை தவறாமல் நிலைநாட்டும் நல்லவர். அல்லாவிலும் மறுமையிலும் நம்பிக்கையுள்ளவர், தொழுகையை தவறாமல் நிலைநாட்டும் நல்லவர். ஜக்காத்தை முறையாக சரியாக கொடுப்பவர், அல்லாவுக்கன்றி அச்சம் வேறதற்கும் மற்றவர். இவை குர்ஆன் வரையறை காத்திருக்குது கபுரறை. இவை குர்ஆன் வரையறை காத்திருக்குது கபுரறை. பதவியாச பதவியாச பள்ளிக்குள்ள எதுக்குடா? தகுதி உனக்கு இல்லைன்னா தயவு செஞ்சு ஒதுங்குடா. அநியாயக்காரருக்கு வால் பிடிக்க போகாத, அநியாயக்காரருக்கு வால் பிடிக்க போகாத, தனியாளாய் நின்றாலும் தைரியத்தை விடாத. நன்மையும் தீமையும் அல்லாவின் கைகளில், நன்மையும் தீமையும் அல்லாவின் கைகளில். உன்னை சுற்றி வருகின்றார் நிறைய பேர் பொய்களில். நாட்டில் வந்த மாற்றமே, நாட்டில் வந்த மாற்றமே ஊரிலும் அது வேண்டுமே. நாட்டில் வந்த மாற்றமே ஊரிலும் அது வேணுமே.
பதவியாச பதவியாச பள்ளிக்குள்ள எதுக்குடா, தகுதி உனக்கு இல்லைன்னா தயவு செஞ்சு ஒதுங்குடா. அல்லாஹ்வின் மாளிகையில் கைவச்சா உருப்படா, பொல்லாத பாவிகளே அது பெரிய நெருப்புடா. நிச்சயமாய் அவனிடம் தக்குவாவே முதலிடம், நிச்சயமாய் அவனிடம் தக்குவாவே முதலிடம். பதவியாச பதவியாச பள்ளிக்குள்ள எதுக்குடா. இது வந்து அந்த விருது பாடல் அமைப்பிலே இந்த கவிவரிகள் வந்தன. இது ஒரு பரீட்சார்த்த முயற்சியாக மட்டுமே நான் இதனை எழுதினேன். இந்த பாடல் சம்பந்தமான உங்கள் கருத்துக்களை விரும்பினால் நீங்கள் முன்வைக்கலாம். மீண்டும் ஒரு கவிதையிலே அல்லது ஒரு சமூக சார் விஷயத்திலே நாங்கள் மீண்டும் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.